இத்தனை வருஷமாச்சு, இன்னும் சேகருடைய ஆஸ்தி நம்ம கைக்கு வந்த பாடு இல்லையே.
என்ன செய்யறது? நீயும் ஆடாத ஆட்டெல்லாம் ஆடுற, நானும் பாடாத பாட்டெல்லாம் பாடுறேன். ஆனாலும் அசைய மாட்டேங்கிறானே.
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல.
கவலைப்படாத, சந்தர்ப்பம் கிடைக்கலனாலும் அதை உண்டாக்கிட்டு வலைய வீசு.
சரி,
வசீகரமா பேசு. கனிஞ்ச பழம் எத்தனை நாளைக்கு தான் காம்புல தொங்கும்? கீழே விழுந்துதானே ஆகணும்.
சப்பாஷ் மணி, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டார்.
ஒண்ணுமில்ல சேகர், வந்து கலா நான் சும்மா.
பயப்படாத மணி, பயப்படாத. நீ ரொம்ப கெட்டிக்கார. நான் தான் முட்டாள். ஆச நாயக்கன் அண்ணனா நாடகத்துலதான் நடிக்க முடியும், ஆனா வாழ்க்கையில நடிக்கிறதுக்கு ரொம்ப திறமை வேணும். கலா,
அத்தா வந்து நானும் அண்ணனும்.
அழகான கன்னங்கள், அபாயகரமான எண்ணங்கள். என்கிட்ட பணம் பறிக்கவா இந்த நாடகம்? ரொம்ப. மணி, மேற்கொண்டு இந்த நாடகத்தை எங்கேயும் யார்கிட்டையும் தொடராது. நல்லா.
அவன் என்ன தீர்மானத்தோட எங்க போறான்னு தெரியல. இனிமே இங்க இருந்த ஆபத்து. வா, உடனே கிளம்பிடுவோம்.
இவ்வளவு நாளா நம்ம போட்ட திட்டம் என்ன ஆகிறது?
அதை நிறைவேறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வெளியிருந்தே செய்வோம். போ, உள்ள போய் பெட்டி படிக்கல எடுத்துட்டு வா. குயிக்.
யாரா மனுஷன் மாதிரி கார் ஓட்டுறான்?
அப்பா, நீ எப்பாவது கார் ஓட்டிருக்கியா?
நான் எங்கடா ஓட்டிருக்கேன்? ஆனா நீ கார்ல ஜாம் ஜாம்னு ஓட்டிட்டு போக போற. ஆனா ஒண்ணு, நீ கார்ல போகும்போது இந்த மாதிரி ஓட்டிட்டு போகாத. பப்ளிக் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓட்டிட்டு போனா?
ஓட்டிட்டு போனா டமால் அப்படிதான் உருண்டு.
புடிங்க புடிங்க, மொள்ள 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 மொள்ள.
கண்ணா, சீக்கிரம் தண்ணி விட.
ஜீவா,
நான் செஞ்ச அக்கிரமத்துக்கு சரியான தண்டனை.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
அப்பா தண்ணி
ஊத்து ஊத்து, வாயில ஊத்து. ஊத்து.
என்ன வலதுகால் துண்டிக்கப்பட்டுருச்சா? டாக்டர் சேகர நல்லா கவனிங்க பிளீஸ். Thanks.
Jeeva, நீயா நீயா ஜீவா? ஜீவா, பரிசுத்தமான உன் முகத்தை பார்க்க என்னால முடியலையே. இந்த பாவிய பார்க்க உனக்கு மட்டும் எப்படி ஜீவா மனசு வந்தது?
என்னத்தான் அப்படி சொல்றீங்க? உங்க கருணைக்காகத்தானே நான் காத்திருந்தேன்.
ஜீவா, நீ எவ்வளவு நல்லவன். உன் அருமை தெரியாம நான் உன்னை கொடுமைப்படுத்தினேன். அளவுக்கு மீறி நான் உனக்கு கஷ்டம் கொடுத்தேன். எந்த காலால நான் உன்னை எட்டி உதைச்சனோ அந்த கால் இருக்கிற நிலைமைய பாத்தியா?
ஐயோ, இது என்ன கோலம்? உங்களை கம்பீரமா நடக்க வச்சு அந்த கால் எங்கத்தான்? அந்த கால் எங்க?
ஜீவா, நான் ஒழுங்கா நடக்கலைங்கிற குத்தத்துக்காக எனக்கு கிடைச்ச தண்டனை இது. ஒரு பாவம் அறியாத உன் உறவை நான் துண்டிச்ச ஆண்டவன் என் காலையே துண்டிச்சிட்டான். ஜீவா, அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு கிடைச்சிருக்கிறேன் ஜீவா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு சேவை செய்யறதுலதான் என் வாழ்க்கைக்கு ஒரு நிறைவு கிடைக்கும்.
வணக்கம்மா.
வா கண்ணா, வாங்க ஐயா. அத்தா, நீங்க அடிபட்டு கடந்தப்போ இந்த பையன் தான் உங்களுக்கு உயிர் தண்ணி கொடுத்திருக்க.
அப்படியா ராஜா, நீயா எனக்கு உயிர் தண்ணி ஊத்துன?
அது எந்த தெரியும் எனக்கு தெரியாது. நல்ல வேலை தொப்பில ஓட்டை இல்ல, இருந்திருந்தா தண்ணி பூரா கொட்டி இருக்கும் இல்லப்பா?
ஆமாடா கண்ணு.
ராஜா, உனக்கு என்னடா வேணும்?
அதான் அன்னைக்கு 8 கொடுத்தீங்களா, அது போதும்.
எப்பா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணுங்க, நீங்க எல்லாம் நல்லா இருந்தா சார் தான்.
அப்பாவும் பிள்ளையும் ஒரே எண்ணத்தோட இருக்கிறாங்க.
அது இருக்கட்டும், உங்க உடம்பு எப்படி இருக்குங்க?
அந்த விபத்தினால அவர் வலது கால் துண்டிக்கப்பட்டிருக்கு.
என்ன?
ஆமாப்பா,
கால் இல்லைன்னா நடக்க முடியாதே.
இனிமே நான் அப்படி நடக்க கூடாதுன்னு தானே எனக்கு இந்த தண்டனை. உன் பேர் என்னப்பா?
ஆனந்தங்க.
ஆனந்தா, உன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீயும் உன் பிள்ளையும் எனக்கு செஞ்சிருக்கிற உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆனந்தா, என் வீடு மாம்பழம் பனங்கல் பார் பக்கத்துல இருக்குது. உனக்கு எப்போ எந்த உதவி தேவையோ நீ தாராளமா என்ன வந்து கேட்கலாம்.
நன்றிங்க, வணக்கங்க. வரேன். அம்மா கும்பிடு.
பொம்மை கிளம்பா வரேன்.
போயிட்டு வா.
எப்படி இருக்கு டாக்டர்?
ஜுரம் அதிகமா தான் இருக்கு. கண்ணா, வேற யாராவது இருக்காங்களா?
ஏன் டாக்டர்?
மருந்து வாங்கிட்டு வரணும்.
நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா?
எங்க வாங்கிட்டு வரணும்?
இந்த சீட்டை மருந்து கடையில கொடு, மருந்து கொடுப்பாங்க, வாங்கிட்டு வா.
இதோ 5 நிமிஷத்துல வரேன்.
சீக்கிரமா.
ஏப்பா தம்பி, இங்க தலைவலி மருந்து இருக்கோ?
சார் இருக்கு சார்.
என்னென்ன மருந்து இருக்கு?
எல்லா மருந்து இருக்கு. உங்களுக்கு என்ன மருந்து வேணும்?
ஒவ்வொரு மருந்து பேரா சொல்லு.
ஆஸ்பிரோ, அனாசின், கோடோபைரின், நோ பெயின்.
இத்தனை இருக்கா?
இருக்கு.
அடே, சோலார்ஜன் இருக்குல்ல, அப்படியே இருக்கட்டும்.
இருக்கு இருக்கு.
ஒரு கிளாஸ் எடுத்துக்கோ. ஒவ்வொரு மாத்திரையிலும் 10 10 மாத்திரை உள்ள போடு. கிளாஸ் நிறைய தண்ணியை ஊத்து. கரை, அதாவது நீலகிரி தைலம் இருக்கா?
இருக்கு இருக்கு
இருக்குல்ல, அது ஒரு அவுன்ஸ ஊத்து. அமராஜனம் இருக்கும், பாதி பாட்டில உடை, அதுக்குள்ள கொட்டு, நல்லா கிண்டு, என்கிட்ட கொடு.
இருக்கு சார்.
மருந்து சாப்பிட்டு நிம்மதியா இருக்கணும். தலைவலி தாங்கல தாங்கல.
ஏன் சார் இவ்வளவு மருந்தையும் போட்டு கிண்டி கொடுக்க சொல்றீங்களா? உங்களுக்கு தலைவலி ரொம்ப காலத்து சர்வீஸ் போல இருக்கு.
என்னுடைய உத்தியோக சர்வீஸ் உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும் சார்?
உனக்கு தெரியாத, நீ சின்ன பையன். அந்த உத்தியோக சர்வீஸ் எத்தனை இருக்கோ அதையெல்லாம் தாண்டும். அதாவது என் தாத்தாவுக்கு தாத்தா இருக்கானே, இருக்கப்படாதே, அவன் செத்துட்டானே.
இருக்காருங்களா?
அதாவது அவன் காலத்தில் தலைமுறை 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 தலைமுறையா தாண்டி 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 என்னோட வந்து நிக்குது. அடுத்தாப்புல என் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆகுமா ஏதாகுமா?
சார் சார் இந்த மருந்து கொடுங்க சார்.
மருந்து இல்லப்பா, ஊசி.
ஏதோ ஒண்ணு சீக்கிரம் கொடுங்க சார்.
சரி இந்தப்பா ரேட்டு.
அல்லா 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 அல்லா.
என்ன காசு கொடுக்காம
போட்டும் போட்டும் போட்டும்.
என்னங்க போட்டுங்கிறீங்க?
ஆஹா, எங்க போவாம நான் போய் பிடிக்கிறேன்.
இந்தாங்க டாக்டர், சீக்கிரம் ஊசி போடுங்க.
ஆமா ஆனந்தா, கண்ணன் தான் கூட்டியாந்தான்.
கண்ணா.
அப்பா
அத்தரி குடுக்க நீயா துர சௌக்கியமா கீரியா? ஏன் பட்டுக்குன்னு இருக்க? உடம்பு சவம் இல்லையா? துரை, நீ எந்த குழந்தைய வேண்டான்னு ஒதுக்கினியோ அதே குழந்தைய மருந்து கடையில் போய் மருந்தை திருடிட்டு வரக்கூடிய அளவுக்கு ஜூனியர் ரவுடியா தயார் பண்ணி வச்சுக்கினியா? வா வா வா.
என் புள்ள திருடினானா?
இல்ல என் பிள்ளையா திருடுனா?
கண்ணா, நீ திருடினியா?
இல்லப்பா, நான் திருடல. சீட்டு கொடுத்து மருந்து கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
பாத்தீங்களா, என் புள்ள திருட மாட்டாங்க.
பாரு, அதெல்லாம் நம்ம கையில் வச்சுக்காத. நம்ம கிட்ட பேசாத துரை. நீ நேரா ஸ்டேஷனுக்கு வா, அங்க வந்து பேசிக்க. எழுந்துரு.
ஏன் அப்பா கூட பேச மாட்டேங்கிற?
அவர்தான் என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாரே. அப்படி நான் என்ன பாவம் செஞ்சேன்?
யார்தான் என்ன பாவம் செய்வாங்க?
இருந்தாலும் இந்த ஆம்பளைகளுக்கு இவ்வளவு கோபம் கூடாது இல்லையாடா கண்ணா?
இருந்தாலும் இந்த பொம்பளைங்களுக்கு இவ்வளவு ரோஷம் கூடாது இல்லடா கண்ணா?
என் ரோஷம் எல்லாம் இந்த முகத்துக்கு முன்னால எம்மாத்திரம்.
என் கோபம் எல்லாம் இந்த கண்ணுக்கு முன்னால பொசுங்கி போயிடுமே. கண்ணை பாரு,
மூஞ்சி பாரு.
அடாடாடாடா, பேச மாட்டீங்க, பேசுனா நிறுத்த மாட்டீங்க, கடைசியில என்னையே மறந்துடுங்க.
ஐயோ கண்ணா சொல்லாமா, ஒன்ன மறப்பேன்.
வீட்டுக்கு வாயே, ஏதாவது சாப்பிட்டு போல. வா அண்ணா.
வாப்பா.
என்ன, சேகரோட ஆஸ்திக்கு வாரிசான அந்த பையன் உயிரோட இருக்கானா?
ஆமா, அந்த புள்ள சேகர் கைக்கு கிடைக்கிறதுக்கு முந்தி நம்ம கைக்கு வந்துடணும்.
வந்தா
அவன் இங்க மறைச்சு வச்சு சேகருக்கு ஆனந்தம் எழுதுற மாதிரி ஒரு கடிதம். சேகர், ரூபா 2 லட்சத்தை ஒரு ரகசிய இடத்துல குறிப்பிட்ட ஆள்கிட்ட கொடுத்தா உன் பையன் உனக்கு உயிரோட கிடைப்பான். இப்படி ஆனந்த எப்படி நம்ம ஐடியா?
பிரமாதம் போங்க. ஆமா, அந்த குறிப்பிட்ட ஆள் யாரு?
சார். அடடே, வந்துட்டியா? வா வா. கலா, இப்ப நான் சொன்னேனே, இவர்தான் பயில்வான் பக்கரி.
ஓஹோ,
ஆனந்தம் இருக்கிற இடத்துல அவனுக்கு வேண்டாத ஒரு ஆள் நமக்கு வேணும்னு தேடின இவரு கிடைச்சார். பக்கரி, நான் சொன்னேனே அந்த இடத்துல போயிரு. அந்த சின்ன பயலை நான் எப்படியாவது கொண்டு வந்துறேன். அப்புறம் சேகரை மிரட்டி என் காரியத்தை சாதிச்சுட்டு உன்னையும் நல்லா கவனிச்சுக்கிறேன். என்ன?
அந்த பையன் ஆனந்தன் எப்படியாவது தொலைக்கணும், அது எனக்கு போதும்.
வெரி குட், வா.
அப்புறம் சொல்லு.
அப்புறம் என்ன, இங்க உன் படிப்பு முடிஞ்சதும் உன்னை லண்டன்ல கொண்டு போய் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கார் சேகர் ஐயா.
அது எங்கப்பா இருக்கு?
நான் என்னத்தடா கண்டேன், நான் உன்னை கண்டேன். அந்த லண்டன் சொல்றாங்களே, கடலையெல்லாம் தாண்டி ஆகாசத்தையும் தாண்டி அந்த பக்கம் இருக்குதான்.
அடே அப்பா.
ஏன்பா
நாங்க போயிட்டா நீ என்னப்பா செய்வ?
அதுதான்டா எனக்கும் தெரியல.
சரி, நாங்க திரும்பி வந்துட்டா?
திரும்பி வந்துட்டாளா? டேய், ஏரோப்ளான்ல ஏரோப்ளான் அந்த திடல்ல உன்னை பாக்குறதுக்கு திமு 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 நிறைய கும்பல் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், இப்படி இப்படி இப்படிலாம் ஓடி அவங்க அப்படியே இப்படி தள்ளி முன்னால வந்து நிற்பேன். அவ அப்படின்னு பேர் வந்து நிற்கும். நீ மொல்லமா அப்படி கதவை திறந்து இப்படியே எட்டி பாப்ப. நான் இங்க இருந்து கண்ணா அப்படின்னு சொல்லுவேன்.
அப்பா சரி, ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம்
அப்புறம் என்ன, இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி நீ பெரிய மந்திரி ஆயிடுவ.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்புறம் சொல்லத்தாண்டா மனசு கஷ்டமா இருக்கு.
ஏன்?
நீ மந்திரி ஆன உடனே பெரிய கார்ல நீ ஊர்வலம் வருவ. உன்னை பாக்கிறதுக்காக நான் கையில ஒரு சின்ன மாலையோட தெரு ஓரத்துல நின்னுகிட்டு இருப்பேன். நீ என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவ. நான் அழுவேன்.
நான் என்ன தெரியுமா செய்வேன்? காரை நிறுத்தி அதுவும் அந்த ஆளை இழுத்துட்டு வான்னு சொல்லுவேன். உடனே போலீஸ் போய் இழுத்துட்டு வரும்.
ஐயோ,
அப்புறமா கூட்டம் சேர்ந்து போயிடும். அவ்வளவு பேர் உன் நடுவுல உன்னை நிறுத்தி உன் கையில இருந்து மாலையை வாங்கி உன் கழுத்திலே போட்டு, இவர்தான் எங்க அப்பா, நான் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு எங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்லுவேன்.
உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
எந்தப்பா இறங்க விட்டீங்க? இந்த மாதிரி வந்து முச்சுக்கிறீங்களே, ஒரு வழியா காரை பார்த்து முடியுங்க.
சேகரை அனுப்பிச்சாரா?
ஆமா ஆமா, அவரு கான்வென்ட்ல இருக்கிறாரு.
ஓ, கான்வென்ட்லயா?
ஆமா, கவர்மெண்ட்.
அதான் இங்கிலீஷ் பள்ளிக்கூடம்.
இங்கிலீஷ்.
யோ, என்னயா காய்கறெல்லாம் ஒரு அமகலமா இருக்குது.
எனக்கு வேண்டிய ஒருத்தர் என் புள்ளைய இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற அளவுக்கு வசதியான ஒருத்தர் உனக்கு வேண்டியவரா? அப்போ குடிசையில இருந்து ஒரு நாள் கோபுரத்துக்கு போனாலும் போயிடுவேன். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன மறந்துடாதையா, என்ன கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கையா.
என்னம்மா இது, ஆரம்பத்திலே அச்சாரம் போட்டுட்டு. ஏப்பா நேரம் ஆகல?
ஆமா கண்ணா, கண்ணா, ஏ கண்ணா.
அப்பா நான் இங்க இருக்கேன்.
பாத்தியா, உன் புள்ள உனக்கு முந்தையே டாப்பு போயிட்டான்.
ஏன் பிள்ளை ஆச்சே?
இந்தாப்பா டாப்பு, கொஞ்சம் கீழே இறங்கு.
டிரைவர் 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 டிரைவர், நானும் வரேன் டிரைவர்.
நீ எதுக்கு பள்ளிக்கூடத்துல சேர போறது? உன் பையன், நீ இல்ல.
அது சரிதாங்க. என் புள்ள முதல் முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகுது. என் ரெண்டு கண்ணால பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டாமா? Driver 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 driver.
சும்மா இருப்பா.
யோ, ஏதோ ஆசைப்படுறாரு, ஏத்துக்க. என்னமோ உங்க அப்பா வீட்டுக்கார மாதிரி. ஏன்னா மறிக்கிற? நீ ஏறு உள்ள. ஏறியா?
ஏறு ஏறு.
ஏய் நவரா.
பாப்பா.
ஏய்
என்ன டிரைவர், பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி நடுவில் நிறுத்தி வச்சிருக்கிய?
அட கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
அப்படியா?
டேய் கண்ணா, வாடா இங்க.
அப்பாவை அடிக்கிற.
<laughs>
அது இருக்கட்டும், இங்க ஆனந்தன் ஒரு பையன் இருக்கானா?
ஆனந்தன் இருக்காரு.
அது போகட்டும், அவங்கிட்ட கண்ணன் ஒரு சின்ன பையன் இருக்கானா?
இல்ல இல்ல இல்ல.
என்னது இல்லையா?
அதாவது கண்ணன் கிட்டதான் ஆனந்தன் இருக்காரு.
நீ பிளாட்டை அப்படி திருப்பி சொல்றியா?
அந்த பையன் மேலே அவருக்கு அவ்வளவு பிரியம்.
யாரு வீட்டு பையன் மேல யாரு பிரியத்தை வைக்கிறது? ஆனந்த கிட்ட இருக்கக்கூடிய அந்த பையன் யாரு என்னங்கிறத எங்களுக்கு பூராவும் தெரிஞ்சாச்சு. இப்ப அந்த பையனை பெத்தவங்க கிட்ட பையனை ஒப்படைக்கணும்னு சொல்லிக்கிட்டு போலீஸுக்கு ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப ஆனந்தன் எங்கே?
பையனை கூட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு.
எந்த பள்ளிக்கூடம்?
இங்கிலீஷ் பள்ளிக்கூடம்.
எந்த இங்கிலீஷ்? ஓ, அந்த இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் எங்க இருக்கு?
சாரதா, தமிழ் பள்ளிக்கூடமே தெரியாது, இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் கேக்குறீங்களா?
நான் ஒரு பையன் உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு நிக்கிறேன் பாரு. எப்படி ஆனந்தம் இங்க வரத்தானே போறான். அந்த பையனை லபக்குன்னு லாவிடுறேன்.
லாவிக்கிட்டு போறது நீங்க என்ன பருந்தா?
பின்னால பாரு, திருட்டு பசங்களுக்கு நாம் பருந்து, திருந்தாதவங்களுக்கு நாம் மருந்து. ஜாக்கிரதை, இங்க காவல் பாரு. இப்போமா இப்போமா அந்த கூட்டத்தை விளக்கிட்டு நீ எங்க போயிட்டு? ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. நீ உன் வீட்டுக்கு போ.
நீங்க இங்கே குடியிருக்க போறீங்களா?
வேலை முடிகிற வரைக்கும் குடியிருப்பேன்.
இருங்க.